இந்த டாய்லெட்டில் இருக்கு இல்லையா இந்த ஹேண்ட் ஃப்ளஷ்ஷு, ஸோ இதுவும் மாற்றணும். அது பாருங்கள் எப்படி இருக்குது அந்த பிளாஸ்டிக்கு. ஸோ லேசாக இங்கேயும் வந்து ஒழுகுது, மேலே இருக்கிறது மட்டும் மாற்றணும். ஸோ கீழே இங்கேயும் பார்த்தீங்கன்னா
ஸோ இதை வந்து உடஞ்சி போச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சொட்டிக்கிட்டே இருக்குது பாருங்கள்.
ஸோ சொட்டிக்கிட்டே இருக்குது, தெரியுதா? ஸோ அதனால் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு முப்பது லிட்டர் வேஸ்ட் ஆகும் இந்த மாதிரி தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தால். இதே போல் இன்னொரு பாத்ரூம்லேயும் ப்ராப்ளமு. இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நான் ஒரு ஒரு வாரமாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஸோ ஆல்ரெடி இந்த பக்கம்லாம் கூட அப்படி தாங்க, ரெண்டு டைம் மாற்றியாச்சு, மூணாவது தான் இது. ஸோ அது ஃபால்ட் ஆகிடுது. யாராவது எக்கச்சக்கமாக வந்து யூஸ் பண்ணோம்னா அது வந்து உடஞ்சி போகுது. ஸோ இந்த ஒரு ஒர்க்குக்காக, இந்த ப்ளம்பிங் ஒர்க்குக்காக நானும் ஒரு வாரமாக காற்று கிடக்கிறேன். ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தனும் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறான். இஷ்டத்துக்கும் வந்து ரேட்டு கேட்குறானுங்க. மெட்டீரியல் எல்லாம் கூட பயங்கர ரேட்டு சொல்கிறானுங்க. நம்பைய நம்பிக்கையோடு இவங்க கிட்டலாம் வந்து வேலை வாங்க முடியல, வேலை கொடுக்க முடியல. பட் நம்ம எது தான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாலும் அவங்க வேலை வந்து பார்த்து தரமாட்டேங்கிறாங்க. ரொம்ப இம்சையாக இருக்கானுங்க. அதே போல் இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளஷ்ஷும் வந்து சரியில்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அடப்பு இருக்குதா, தண்ணி வந்து ஃபோர்ஸாகவே போகாது, அப்படி அப்படியே வந்து மிதக்கும். எவ்வளோ தான் நம்ம ஃப்ரெஷ் பண்ணாலும். இதுவும் சரி பண்ணணும், அதுவுமே சரி செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இஷ்டத்துக்கும் ரேட்டு கேட்குறானுங்க. நம்ம காசு கொடுக்க ரெடியாக இருந்தாலும் அவங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்க மாட்டேங்கிறானுங்க சம்டைம்ஸ். இந்த பாத்ரூமில் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அது சொட்டிக்கிட்டே இருக்கும். கீழே பாருங்கள், அது சொட்டி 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 அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி கரையாகவே இருக்கும் எப்பயும். உப்பு தண்ணி வேறு பயங்கரமாக இருக்குல்ல. இந்த மாதிரி இடத்துல இந்த ஸ்டீல் போட்டுக்கிறதுக்கு பதிலாக பிளாஸ்டிக்கே போட்டுக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டூ த்ரீ டைம்ஸ் நான் மாற்றினது தான். ஸோ இங்கே வந்து ஃப்ளஷ்ஷு நல்லாவே போகும், நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட சீக்கிரமாக நல்லா ஃப்ளஷ் ஆகிடும். ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இது மாற்றணும். ஸோ அதே போல் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இது சொட்டிக்கிட்டே இருக்கும். இது மேலே மட்டும் மாற்றிக்கிட்டால் போதும். இது கூட அந்தளவுக்கு அவசியம் இல்லை. கீழே இருக்கிறது தான் வந்து ரொம்ப சொட்டி சொட்டி இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், உப்பு தண்ணின்றதுனால எவ்வளோ கரையாக இருக்குது. அந்த பக்கெட்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும் அந்த உப்பு தண்ணின்றதுனால. நான் எப்பயும் வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் இப்படி இந்த மூடி தான் வைப்பேன், அதுதான் நல்லது நமக்கு. ஸோ பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்கும். ஸோ நம்ம கீழெல்லாம் கூட அந்த அளவுக்கு சுத்தம் செஞ்சுக்கலனாலும் நம்ம இது வந்து அட்லீஸ்ட்டு கொஞ்சம் ஹைஜீனிக்காக இந்த மாதிரி நம்ம தண்ணி நல்லா ஊற்றி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் மேலே மூடி வச்சுக்கலாம். ஸோ ஸ்மெல்லும் வராது, அதே நேரத்தில் நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ண உடனே ரொம்ப இதுவாக இருக்காது. இந்த ஹீட்டரும் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாமே வச்சு அது உள்ளுக்குள்ளே அந்த காயில் போயிடுச்சு. இப்போ அந்த காயில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு லேபர் கொடுத்து நான் சரி செஞ்சுக்கணும். இப்போதைக்கு எனக்கு இது தேவைப்படாது, அதனால் நான் சரி செஞ்சுக்கல. இந்த வாட்டர் ஹீட்டர்லாம் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு மொய்ய வச்சிடுது. ஸோ அதுக்கு மெட்டீரியல் லேபர்னு சொல்லிகிட்டே வாங்கணும். இது நான் ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு தாங்க வாங்கினேன். ஆனால் வருஷம் வருஷம் இதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு வருது.
ஆனால் சீக்கிரமாக மூணு லிட்டர் தானே, இன்ஸ்டண்ட்டாக வந்து தண்ணி சூடாயிடும். இந்த ஒரு ஒர்க்குக்கு நானும் வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். பெரும்பாலும் எப்பயுமே ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டா வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. காசுக்கு காசுன்னு எக்ஸ்ட்ரா பிடுங்குறாங்க. அப்புறமா ஃபோன் பண்ணால் வந்து அஜாக்கிரதையாக அட்டன் பண்ணாமல் இல்லைன்னா கட் பண்ணுறது, இல்லைன்னா ஹோல்டில் போடுறது, இந்த மாதிரியே இம்சையாக இருந்தால் என்ன தான் பண்ண முடியும்? ஸோ ஒரு நியாயமாக வந்து ரேட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, அநியாயமாக ரேட்டு வாங்கிக்கிட்டு நமக்கு மரியாதையும் இருக்க மாட்டேங்குது நிறைய நேரத்தில். ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கப்ப வந்து ஹோல்டில் வச்சிடுறானுங்க. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறானுங்க. அதுக்கப்புறம் வந்து மறந்துட்டேன் ஜி, சாரி ஜின்னு சொல்கிறாங்க. இல்லை, நமக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை. நம்ம அவ்வளோ அவ்வளோ காசு கொடுத்து நம்ம எந்த வேலையும் யார்கிட்டயும் வந்து ஒழுங்காக வாங்க முடியல.
ஸோ நியர்பை இருக்க எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு கால் பண்ணி யாராவது இருக்காங்களான்னு கேட்டதுக்கு ஒரு நம்பர் கொடுத்தாரு. அந்த நம்பருக்கு கால் பண்ண அவர் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் சரி செஞ்சு கொடுத்தாரு. ஆனால் அவர்கிட்டையும் நான் இப்போதைக்கு தேவை என்னவோ அதை மட்டும் நான் சரி செஞ்சுக்கிட்டேன். ஸோ மற்றதெல்லாம் வந்து அவர் பண்ணி கொடுப்பாரா, டைம் அதிகமாகும், ஸோ அதே போல் லேபர்லாம் அதிகமாக கேட்பாங்க, சரி எதுக்குன்னு சொல்லிட்டு தேவையானதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டேன்.
இந்த அளவுக்கு உப்பு இருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் வரலையா இங்க?
இல்லை, நான் இப்போ தான் போட்டேன்.
அப்படியா?
ஒரு நாலு நாள் ஆச்சு.
ம்.
அதுங்க அவங்க கனெக்ஷனே கொடுக்காம டேக்ஸ் கட்ட சொன்னாங்க.
ஆ.
கேன்சல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு உங்களுக்கு வந்துருச்சுல்லப்பா வச்சுக்கோங்க போட்டு கொடுத்தாங்க.
ம்.
வெளியில இருக்கு பாருங்க.
பஞ்சாயத்து வாட்டர் வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது. டேப் எல்லாம் கிடையாது.
இல்லை, அது ஆனால் மேலே ஏற்ற முடியாதுல்ல அந்த தண்ணியை.
மோட்ரு சின்ன மோட்ரு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். ஹாஃப் ஹெச்பி ஒன் ஹெச்பி வாங்கினீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூபா வந்துடும்.
ஆமாம்.
சிஆர்ஐ பம்பு கம்பெனி ஐட்டமாக வேணும்னா அஞ்சாயிரம் ரூபாய் வரும்.
ம். முடியெல்லாம் கொட்டி போகுது அந்த தண்ணியில, இந்த தண்ணியில.
எதில்? அதுதான் சொல்கிறேன். இப்போ மெனக்கட்டு நம்ம அந்த பஞ்சாயத்து வாட்டர் வச்சு அது பண்ணிக்கிறாங்க அந்த ஆப்ஷன்.
ஆ, அது தேவையில்லாம ஆர்ஓ பியூரிஃபைருக்கு வேற போட்டேன், நிறைய செலவாச்சு.
ம். ஆர்ஓலாம் போயிடும் சீக்கிரமா.
அது இது திருப்புற மாதிரி இல்லாம நல்லா இருக்குல்ல. இது ட்விஸ்டிங் மாடல் கிடையாது இல்லை இது.
ம். ஆமாம்,
இந்த பொருள் எங்க வாங்கிட்டு வந்தீங்க? எந்த கடையில?
கீதா ஆகாஷ், முல்லைநகர்.
அங்கேயா? ஆனா உங்க நம்பர் கொடுத்தது இவரு.
ம். யாரு?
ஐயோ, ஆமா.
கமல்.
இல்ல, அப்படியே கூட அந்த அளவுக்கு யாரும் வந்து ஃபாலோ பண்றது இல்லையே. எவ்வளவு ஃபோன் பண்ணாலும் எடுக்காம தானே அலையறாங்க.
யாரு?
இல்ல, யாருக்குமே ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்லிட்டு நாலு நாள் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும், வர மாட்டேங்கிறாங்க.
ம். இப்போ இதுக்கு எவ்வளோ வாங்குறேன்? இரநூறுபா வாங்குறேன்.
எது?
இரநூறுபா வாங்குறேன். நான் அங்கேருந்து வண்டி எடுத்துன்னு வந்து இதை பண்ணுறேன், ஃபால்ட் ஒர்க் பண்ணுறேன்னா இப்போ எனக்கு முந்நூறு இடத்துல வேலை இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அந்த சார்ஜஸ் எனக்கு.
ஆ,
அந்த வேலையை விட்டு நான் இங்கே வந்து பண்ணுறேன்னா வேலையை விடக்கூடாதுன்னு வந்து பண்ணுறேன். சில பேர் இரநூறுபா அது பெரிய விஷயமா எடுக்க மாட்டாங்க, வரமாட்டாங்க.
ஆமா,
அது மோஸ்ட்டாக நாற்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்க எலக்ட்ரிஷியன் இங்கே நம்ம ஊரில்.
கரெக்ட். அடப்பாம, என்கிட்ட எத்தனை நம்பர்ஸ் இருக்கு?
சங்கம் வச்சுருக்காங்க. சங்கத்தில் வந்து சேர்த்தணும், நமக்கு தேவையில்லை இருக்க மாட்டேன்.
ஓஹோ.
நிறையா இருக்குது.
அது ஃபுல்லாக டைட் பண்ணுவீங்கல்ல?
அவ்வளோதான் அந்த டைட்டு.
ஃபுல்லாக உள்ளே போகாதா?
உள்ளே போகிறது ஃபுல்லாக அவ்வளோதான் அது கணக்கு.
ஏன் அது ஃபுல்லாக உள்ளே போனால் நல்லா இருக்கும்ல? அவ்வளோதான். ஆ, இது தள்ளிடுங்க.
இது தள்ளி விட்டுருங்க. இதுக்கு இன்ச்சஸ் கம்மியாக இருக்கும், இதோட இன்ச்சஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ம் சரி, அது ஆனால் மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணுறப்போ உடஞ்சி வந்துடாதுல்ல? இன்னும் முடிஞ்ச அளவுக்கு டைட் பண்ண, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரொம்ப டைட் பண்ணால் வச்சுக்கணும்.
ஆ சரி சரி.
உள்ள த்ரெட்டே வந்து இவ்வளோதான் இருக்கும், அரை இன்ச்சு தான் த்ரெட்டு.
ஆ ம் பரவாயில்லையா? அப்படி வெளியில நீட்டிக்கிட்டு இருந்தா?
ம்
வெளியில நீட்டிக்கிட்டு இருந்தா பரவாயில்லையா?
அதான்
இப்பயும் ஃப்ளஷ் வருதுன்னு பார்த்துட்டீங்களா? இதை ஆஃப் பண்ணிடலாமா?
இப்போ இல்லை, மேலே ஓப்பன் பண்ணால் தான் நம்மளுக்கு தெரியும்.
வரும். ஆமாம். சரி, இது இவ்வளோதான் இல்லை?
ம்
இது வேணாம், மாற்ற தேவையில்லைல்ல? இது நல்லா தான் இருக்கு.
எது
அது இது
இது வேணா யூஸ் பண்ணிக்கலாம், போன அப்புறமேட்டு இது பண்ணிக்கலாம்.
சரி வாங்க. ம் சரி, அதுவும் ஒழுகிக்கிட்டே தான் இருந்துச்சுன்னு மாற்றிடலான்னு ரெண்டுத்தையும்.
சரி.
மறுபடியும் மறுபடியும் ஆளுங்களை பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. இவன் பில்டரு எப்படி கட்டி கொடுத்துருக்கான் பாருங்களேன். இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் உட்காந்து எழுந்துக்க முடியும், முட்டி வந்து இடிச்சுக்கும்.
ம் இந்த பக்கம் இப்படி திரும்பி போகும்போது ரெண்டு ஒயரு ஃபேஸு நியூட்ரல் கட்டாகி நடுவில் தொங்கி இருந்தது.
இதை ஒன்று அந்த பக்கமாக திருப்பி வச்சிருக்கான். ஐயோ, எங்க?
இந்த வழி நம்ம வாசலுக்கு நேரம்.
ஓஹோ
நான் என்னடா இதுன்ட்டு வந்து டெஸ்டரில் கைட்டு பா வச்சு பார்த்தா கரண்ட் வந்து பக்கத்தில் ஒரு கிட்ட சொல்லி ஆஃப் பண்ணி வச்சுட்டு போனேன்.
ஓஹோ, இது வேற எப்போ நடந்தது?
இதாயிடுச்சு.
இந்த ட்ரெண்ட்ஸு தான் மேட்ரு இல்லை?
ம்
இந்த ட்ரெண்ட்ஸு தான் மேட்ரு இப்போ இங்கே.
ம் உப்பு தண்ணி மட்டும் இல்லைன்னா எல்லா டேப்பும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இந்த டேங்க் ஓகேவா இருக்குதா?
ஆ, எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. அவ்வளோதான் இல்லை? இப்படி இருந்தால் அது ஆஃப் ஆனா ஆஃபா?
ஐநூறு லிட்ரு, எழுநூற்றி ஆயிரம் லிட்ரு கூட போட்டுக்கலாம்.
இது ஐநூறு லிட்டரா?
நீங்கள்
அது பில்டர் போட்டு தரது தானே? பில்டர் கிட்ட ஒவ்வொன்றுத்தையும்
ஆயிரம் லிட்ரு போடுறீங்கன்னா இந்த நடுவில் பில்லரில் வந்து ஒரு பில்லர் வச்சிடணும்.
போதும். இது எனக்கு இது கரெக்டாக இருக்குது.
போதுமா? போதும்னா போட்டுருவாங்க.
பில்டர் கிட்ட ஒவ்வொரு வேலைக்கு இந்த கேட்டுக்கு, இதோ இந்த டைல்ஸுக்கு எல்லாம் எக்ஸ்ட்ரா தான் வாங்கினான்.
ம் ம் ம்
இது இதெல்லாம் கூட நான் எக்ஸ்ட்ரா போட்டேன். இந்த இது ஹேண்ட் ரயிலு ஸ்டீல் இது.
ம் ம்.